Nilgiri மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள முதுமலை புலிகள் வன காப்பக பகுதியில் பச்சை பசேலென ரம்மியமாக காட்சியளிக்கும் புல்வெளிகளில் புள்ளிமான்கள் மற்றும் கடமான்கள் உலா வருவதை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர்.
முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதி 321 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. இப்பகுதியில் தொடர்ச்சியாக தென்மேற்கு பருவமழை பெய்து வருவதால் காடுகள் செழித்து பச்சை பசேலென ரம்மியமாக காட்சியளிக்கிறது. கண்களுக்கு விருந்தளிக்கும் விதமாக வனப்பகுதியின் சாலைகளில் புள்ளி மான்கள் கூட்டம் கூட்டமாக கடந்து செல்கின்றன. சாலையோரங்களில் கடமான் கூட்டங்களும் ஆங்காங்கே காணப்படுவதால் அவற்றை சுற்றுலா பயணிகள் கண்டு மகிழ்ச்சியடைந்தனர். பச்சை புல்வெளியின் அழகோடு புள்ளிமான்கள் மற்றும் கடமான்களின் அழகும் சேர்ந்ததால் முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதி புதுப்பொலிவுடன் காட்சியளிக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.